One lakh twelve thousand kilometre ஓடி இருக்க நம்மளோட Ather four fifty X Gen டூவோட ரேஞ்ச் டெஸ்ட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் வீட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஃப்ரெண்ட் ஒருத்தரை பார்க்க வேண்டிய வேலை. ஸோ யூஸ்வலாக நான் கருமத்தம்பட்டி போனேன்னா போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவினாசியில் சார்ஜ் பண்ணிட்டு தான் வருவேன். ஸோ இப்போ ரேஞ்ச் டெஸ்ட்டுங்கிறங்காட்டி அந்த சார்ஜிங்கை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ரேஞ்ச் டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். அரௌண்ட் எயிட் ஃபார்ட்டி சிக்ஸ்க்கு வண்டி எடுக்கிறோம். Current ride zero point two, odo one lakh twelve thousand three hundred and seventy nine point six. Destination Kaniyur toll plaza, thirty six point six kilometres. Up and down ஒரு செவன்ட்டி டூ வரும். ஒரு mandatory air check, front thirty back thirty three வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். So far so far five kilometres cover பண்ணியிருக்கோம். சிக்ஸ் பர்சன்ட் எஸ்ஓசி யூஸ் பண்ணி நம்ம டிப்பிக்கல் ரேஞ்ச் டெஸ்ட் மாதிரி ஈக்குவலாக ட்ரை பண்ணாமல் நம்ம வார்ப்பில் வந்து ரேஞ்ச் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு சீம்லெஸ்ஸான எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நான் என்னோடய ஹேலோ ஹெல்மெட்டும் ப்ளூடூத்தும் நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு சோஃபார் நம்ம ஒரு ஆறு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டோம், ஆறு பர்சன்ட் செலவு பண்ணி. இப்போ நம்ம இங்கேருந்து இன்னும் முப்பது கிலோ முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் போகணும். தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜோட ஸ்டார்ட் பண்ணுறோம். டைம் வந்துட்டு ஒம்பது மணி. இந்த வெஹிக்கிள் என்ன தான் செகண்ட் பேட்டரி யூஸ் பண்ணினாலும் செகண்ட் பேட்டரியோட ஏஜ் வந்துட்டு என்னோடய ஸ்டாக் பேட்டரியை விடவே அதிகம்தான். ஏன்னா என்னோடய ஸ்டாக் பேட்டரி நான் ஐம்பத்தேழாயிரத்தி நானூறு கிலோமீட்டரில் மாற்றினேன். ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கே ஓடிடுச்சு. அறுபதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலேயே ஓடிடுச்சு. அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் என்னமோ ஓடி இருக்குது சம்திங். செட் ஆஃப் பெல்ட் வந்து ஐயாயிரம் kilometre old, motor stock, wheel pulley stock, mostly எல்லாமே இந்த வண்டியில் ஸ்டாக்கு. அதுவும் இல்லாமல் டயர் வந்து நான் அப்சைஸ் பண்ணியிருக்கேன். ரேஞ்ச் அப்டேட் ஃபஸ்ட்டு டென் பர்சன்டேஜுக்கு எயிட் கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு வண்டி. கான்ஸ்டன்ட் ஃபிஃப்டி கேபிஹெச். நம்ம வந்து ஈகோ மோட்லேயோ ரைட் மோட்லேயோ நம்ம டெஸ்ட் பண்ணலை, வார்ப் மோடில் டெஸ்ட் பண்ணுறோம். வார்ப் மோடோட எஸ்டிமேட்டட் ரேஞ்சே ஐம்பது கிலோமீட்டர் தான். பட் ஸ்டில் நம்ம ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் புஷ் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் ரிசல்ட் என்ன வருதுன்ட்டு. ஸோ இது ரேஞ்ச் டெஸ்ட் வீடியோங்கிறங்காட்டி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நான் எடுக்க போகிறேன். ஃபர்தராக இந்த வெஹிக்கிளோட ரிவ்யூவும் நான் எடுக்கலாம்ட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம இந்த வண்டியோட டீட்டெயில்டு ரிவ்யூ பற்றி பேசுவோம். என்னென்ன மாற்றிருக்கோம், என்னென்ன மாற்றலை, எது எது ஸ்டாக்கில் இருக்குது எல்லாமே நம்ம பேசுவோம். இந்த வீடியோவில் just like that each ten பர்சன்டேஜுக்கு எவ்வளோ ரேஞ்ச் க குறையுது, அப்புறம் ஈச் டென் கிலோமீட்டருக்கு எவ்வளோ ரேஞ்ச் குறையுது, இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும். பத்து கிலோமீட்டருக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்குது.
ஆக்சுவலாக இருபது கிலோமீட்டருக்கு இருபத்தோரு பர்சன்டேஜ் மூஞ்சிருக்கு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறங்காட்டி தான் ஃபார்ட்டி கேபிஹெச்சில் ட்ரைவ் பண்ணுறேன். இல்லைன்னா நான் கான்ஸ்டன்ட் ஃபிஃப்டி தான் புஷ் பண்ணுறேன். ஸோ எயிட்டி பர்சன்ட் கையில் ஒரு nineteen point six kilometre something ஏதோ ஓடி இருந்துச்சு. ஸோ அதனால் அதை நான் கவர் பண்ணலை. எழுபது பர்சன்டேஜுக்கு எங்கடா ஃபோக்கஸு? ஆ எழுபது பர்சன்டேஜுக்கு வந்துட்டு ஓகே, எழுபது பர்சன்டேஜுக்கு இருபத்தேழு புள்ளி மூணு கிலோமீட்டர், அதாவது முப்பது பர்சன்டேஜ் யூஸ் பண்ணி இருபத்தேழு புள்ளி மூணு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். கணக்காக சொல்லணும்னா கடந்த எட்டு பர்சன்டேஜில் ஏழு புள்ளி மூணு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் ஃபிஃப்டி கேபிஹெச்லேயே. நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு உழப்பிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம தம்பி தெக்கலூரே வந்துட்டான். ரவி, ஆமாம் ரவி, ரேஞ்ச் டெஸ்ட்டு ஜென்டோ. நான் உனக்கு லேட்டாச்சுனோன்னா சரி வேண்டான்னு பார்த்தேன். சரி அப்போ மனசு கேட்கல தொடங்கிட்டுன்னு ஸ்டாப் பண்ணுறதுக்கு. சோஃபேர் இருபத்தொம்போது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம், முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கு. முப்பது கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம். முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் செலவாயிருக்கு. நான் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. ரேஞ்ச் டெஸ்ட்டில் ஒரு சின்ன break at thirty one point six kilometres. Kaniyur டோல்கேட்டோட plan வந்து ஸ்கிப்பு. அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடியே தம்பியை மீட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோ ஒரு டீயை போட்டு கேஎம்எஸில் டுவர்ட்ஸ் வீடு சைடு போகிறது தான் ரெஸ்பெக்டாக இருக்கும்.
தான்
ஏன்னா வச்சுக்க நம்ம ஃபுல் ட்ரைவ் பண்ணணும்னு முடிவு பண்ணால் கூட ட்ரைவ் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அங்கேருந்து யாராவது கூப்பிட்டு டோ பண்ணி வீட்டுக்கு thirty one point six kilometres drive பண்ணியிருக்கோம்.
பர்சன்டேஜ் வீட்டுக்கு போய்க்கலாம்.
அதுவும் வார்ப் மோடில் ஃபிஃப்டி முடிச்சு தம்பி மீட் பண்ணியாச்சு.
முடிச்சு.
ரவி அவ்வளோதான் கிளம்புறது தான், ஷோரூம் போகணும். ஏன் ரவி? சரி ஓகே பாய், பார்க்கலாம். நம்ம இப்போ ரிட்டன் ரைடுக்காக நம்ம கரண்ட் ரைடை வந்து நம்ம ரீசெட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீ அடுத்து வந்துட்டு ரிட்டன் போகணும். இப்போ எவ்வளோ சார்ஜ் இருக்குது? நம்ம தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பக்கம் ஏதோ ஓட்டியிருந்தோம், தேர்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ். இப்போ அடுத்து வந்து பேலன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சு போகிறோம். நம்ம ரைட் ஸ்டாட்டிஸ்டிக்காக நான் வந்துட்டு கரண்ட் ரைட் ரீசெட் ஆகிற மாதிரி பண்ணிட்டேன். சாலியா சாலியா. இப்போ நம்ம வண்டி வந்துட்டு first fifty percent kilo fifty பர்சன்டேஜுக்கு போன கரண்ட் ரைடில் முப்பத்தொன்று புள்ளி ஆறு கிலோமீட்டரும் இந்த கரண்ட் ரைடில் பதிமூணு சேர்த்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு மைலேஜ் கிடச்சிருக்கு.
சாரி சாரி நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு ஃபிஃப்டி கேபிஹெச்சில் வார்ப் மோடில். வார்ப் மோடோட ப்ரெடிக்டட் ரேஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் தான். பட் ஸ்டில் நம்மளுக்கு இன்னும் ஐம்பது பர்சன்டேஜுக்கு இன்னும் இருபத்தேழு கிலோமீட்டர் மிச்சம் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் திரும்ப இன்னொரு நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓட்ட முடியுமான்னு கேட்டால் அது சந்தேகம் தான். ஏன்னா உங்களுக்கு அப்படி எந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கும் செகண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கும் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சு என்னால் ஒரு இன்னொரு சாலிடாக ஒரு முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் நம்மளால் க்ரூஸ் பண்ண முடியும். ஸோ வாங்க வீடியோட கடைசியில் நம்ம டோட்டல் ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்ப்போம். திரும்பி எங்கள் ஊருக்கே வந்துட்டேன். இன்னும் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. ஃபிஃப்டி கேபிஹெச்லலாம் நான் ஓட்டினதே கிடையாது. கருமத்தம்பட்டியெல்லாம் போகணும்னா எடுத்தோம்னா அறுபது எழுபது தான். ஜாலியாக போயிட்டு திருப்பி அவினாசியில் வந்து ஒரு அரை மணி நேரம் டீ கடையில் போட்டு சார்ஜை போட்டுட்டு ஏத்த கிரிட்டில் அப்படி தான் வீட்டுக்கு வருவேன். என் வண்டியோட பொட்டன்ஷியல் என்னாலையும் நம்ப முடியல. பைபாஸ்லேருந்து கீழே இறங்கிட்டேன். இனி ஸ்டேட் ஹைவேல போய் குன்னத்தூர் போய் அங்கேருந்து கோபி ரோட்டில் போனோம்னா தான் எனக்கு கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும். ஏன்னா இங்கேருந்து எனக்கு வீடு வந்து ஜஸ்ட் ஒரு seven seven and half kilometres தான் வரும். ஸோ அது நம்மளுக்கு பத்தாது. குன்னத்தூர் போய் கோபி ரோட்டில் கொஞ்சம் போய் ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணிட்டு வர்றது தான் ரெஸ்பெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மிச்சம் இருக்குது வண்டியில். குன்னத்தூர் வந்தாச்சு. அங்கே கருமத்தம்பட்டியில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ ஒரு thirty three point eight kilometres நான் ஓட்டியிருக்கேன். பேலன்ஸ் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜஸ் இருக்குது. இப்படி போனால் எங்கள் வீடு ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். ஸோ நான் அப்படி ஆப்போசிட் டிரெக்ஷனில் ஒரு இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து எடுத்தோம்னா இன்னொரு பதினொன்று இன்னொரு பதினாறு கிலோமீட்டர். ஓவரால் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கேன். இன்னொரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டினா எனக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் கிடைக்கும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு எழுபது எழுபத்தஞ்சு. ஸோ எண்பது கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அது வார்ப் மோடில் ஃபிஃப்டி கேபிஹெச்சில் ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். கருமத்தம்பட்டியிலேருந்து thirty three point eight kilometres வந்தாச்சு. இப்படி இன்னொரு மூணு கிலோமீட்டர் என்னமோ சம்திங் லைக் that போயிட்டு திருப்பி நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டோட டிஸ்டன்ஸு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் சொன்ன மாதிரி. Thirty seven point nine kilometres ஓட்டியிருக்கோம். அப்படியே thirty one point three something thirty eight sixty eight kilometres ஓட்டியாச்சு. இப்போ இங்கேருந்து வீட்டுக்கு எவ்வளோ தூரம்னு பார்த்தா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் வரும். எஸ், இப்போ நான் திரும்பி போகிறது தான் ரெஸ்பெக்டாக இருக்கும். இன்னும் இருபது பர்சன்டேஜ் இருக்குது. இதை வச்சு நான் இன்னொரு பதினாறு பதினேழு கிலோமீட்டர் ஓட்டிடுவேன். பட் இருந்தாலும் நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு நம்ம லோக்கலில் சுற்றுறது இன்னும் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டான லொக்கேஷனில் ட்ரை பண்ணுறதுக்கும் நம்ம லொக்கேஷனில் ட்ரை பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ட்ரை ஆச்சுன்னா கூட நான் யாரோ ஒருத்தர் தம்பியோ அண்ணனையோ யாரோ ஒருத்தர் வர வச்சு நான் வீட்டுக்கு டோ பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ பிலோ டுவெண்ட்டியில் வந்து எஃபிஷியண்ட்டாக ட்ரைவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு பதினாறு பதினேழு கிலோமீட்டர் ரேஞ்சு கிடைக்கும். இப்போ நான் வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கேபிஹெச்சில் ட்ரைவ் பண்ணுறங்காட்டி எனக்கு இன்னொரு பன்னெண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தான் கிடைக்கும். ஸோ எனக்கு அவ்வளோ கிடைச்சாலே போதும். எயிட்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டிடுச்சுனாலே எனக்கு அது ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு நம்பர் தான் பார்க்கலாம். ஸோ இந்த கரண்ட் ரைடில் வந்து பார்த்தா forty six point six kilometres ஓடி இருக்குது. ஓவராலாக seventy eight point two kilometres இந்த எஸ்ஓசியில். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் எங்கள் வீடு இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் லோக்கலில் கொஞ்சம் ட்ரைவ் பண்ணோம் அப்படின்னா எயிட்டி தாண்டிடும். ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் செவன் வர மாதிரி வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபைவ் பர்சன்ட் மிச்சம் வச்சுருக்கேன். ஏன்னா ஜீரோ பண்ணணும் அப்படின்னா எனக்கு திரும்ப சார்ஜருக்கு அஞ்சு மணி நேரம் அஞ்சரை மணி நேரம் ஆகும். ஸோ அதனால் ஃபைவ்ல போட்டோம்னா ஒரு நாலு மணி நேரத்துலேயே ஃபுல்லாயிரும். So forty eight plus thirty one point three forty nine eighty kilometres on a single charge. அது வார்ப் மோடில் ஃபிஃப்டி கேபிஹெச் கான்ஸ்டன்ட். பின்னாடி நான் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆட் பண்ணுறேன்.